இப்பதான் முடிச்சேன் நானு. ம்.
ஓ! அப்படிங்களாங்க ஐயா?
ஆ. இல்ல இல்ல அது ரெண்டு அஞ்சு வரைக்கும் யாரும் வரல, ரெண்டு ஆறுக்கும் வரல.
<unintelligible>
அப்படியே பார்த்தப்ப நான் அப்படியே இந்த சளி பெற்று சளி பெருந்தொற்று நோயை பத்தி பேசினேன்.
ஓ! சரி, சரிங்க.
பேசி சளி பெருந்தொற்று கரெக்டாக பதினஞ்சு பதினஞ்சு பதிமூணு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசியாச்சு. அதனால சளி பெருந்தொற்று நோய்க்கு நம்ம வைத்தியம் பார்க்கணும்.
சரி.
இந்த சளி பெருந்தொற்று நோய்னா என்ன? சளி பெருந்து சளி பெருந்தொற்று நோய் உலகம் பூரா பரவிட்டு இருக்குது. அது வந்துட்டு தான் இருக்கு, அது போயிட்டு தான் இருக்கு. ரத்தம் கெட்டு போனா அது வந்துட்டு தான் இருக்கு.
சரிங்க.
அதுக்கு நாம வைத்தியம், அதுக்கு வந்து ரத்தத்தை சுத்தமா வச்சுக்கணும். அது மக்கள் இந்த முட்டாள்கள் பண்ற வேலையை நம்ம பண்ணணும் இல்லையா? நாமளும் முட்டாளா இருந்தா தான் நம்ம மாறி இருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
என்ன பண்றது? எல்லாரும் கண்டதை படிச்சு பயோடெக்னாலஜின்னு படிக்கிறானுங்க, எதுவோ படிச்சு உளறிட்டு இருக்கானுங்க. எல்லாம் வெள்ளைக்காரனுடைய சாபக்கேடு ரொம்ப மோசமா இருக்கு. எல்லாரும் அதை படிச்சுக்க வேண்டியது, அதை படிச்சுட்டு இத்தனை அறிவாளி மாதிரி அங்கே பேசிட்டு இருக்க வேண்டியது.
புரியுதுங்க.
பார்த்தேன் நான் நிறைய பேர்த்த பார்த்தேன். எல்லாம் அறிவாளி மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
சரி, சரி. ம்.
இன்னும் பெரிய சயின்டிஸ்ட் ஆகிட்டா அறிவாளின்னு நினைக்கிறாங்க. உடம்பே பரிணாம அறிவியல புரிஞ்சிக்காம அது இப்ப இறப்பை பத்தி பேசுறானுங்க. இறப்பையில வந்து இறப்பையில ஆஹ், உணவு என்ன வேணா சாப்பிட்டு, உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லாத பொழுது அதை ஏன்டா சாப்பிட சொல்றீங்க? ம்?
புரியுதுங்க ஐயா.
ஆஹ் உணவுக்கும் உணவு ம உணவு என்ன பண்ணும் அப்படின்னு அது அப்ப உணவு என்ன பண்ணும்? உணவு உணவு சாப்பிட்டா என்ன ஆகும்? ரத்தம் என்ன ஆகும்? அது பதில் உணவு சாப்பிட்டா ரத்தம் என்ன ஆகும்? அதை சொல்ல மாட்டான் எவனுமே. உணவு சாப்பிட்டா ரத்தம் என்ன ஆகும்? ரத்தம் கெட்டு போகும்.
ரத்தம் கெட்டு போகும்.
ஆஹ் வா- பல்லு ஏன் விளக்குறேன்?
கெட்டு போகும்.
பல்லு ஏன் விளக்குறேன்னா பல்லு ஏன் விளக்குறீங்க? விலங்குகள் பல்லு விளக்குறது இல்ல, குழந்தைகள் பல்லு விளக்குறது இல்ல. ஒரு குழந்தை பல்லு விளக்கும் பொழுது எப்போ பல்லு விளக்க ஆரம்பிக்குதுன்னா, சாதாரண உணவை சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போய் அதை சுத்தப்படுத்துவதற்காக குழந்தை வந்து பல்லு விளக்குது அப்படின்னா ரத்தம் கெட்டு போகுதுன்னு சொல்லணும். ரத்தம் கெட்டு போய் தானே நோயே வருது. அந்த அந்த அறிவு அவங்ககிட்ட அவங்க வரக்கூடாது.
ஆமாங்க.
யார்கிட்ட? மருத்துவர்கிட்ட வரக்கூடாது. அந்த அறிவு அவனுக்கு வ- அந்த அறிவு அவனுக்கு வரக்கூடாது.
புரியுதுங்க.
பயோடெக்னாலஜி பண்றவனுக்கு வரக்கூடாது. அறிவியல் ஆராய்ச்சி பண்றவனுக்கு வரக்கூடாது.
புரியுதுங்க.
என்னது? அஹ் அவனுக்கு வரக்கூடாது, நமக்கு தான் வரணும்.
ஓ! புரியுதுங்க ஐயா.
இயற்கை நோக்கம் அவனுக்கு வரக்கூடாது. நீ தானே அறிவாளி, உனக்கு தானே வரணும்.
ஆமாங்க ஐயா.
புலன்களை தாண்டாதவன், பகுத்தறிவை தாண்டாதவனுக்கு எப்படி ஆரோக்கியம் வரும்? அதனால அவங்க கத்து அவங்க அவங்கள அவங்க கத்துக்கிட்டே இருப்பாங்க.
வாய்ப்பு இல்லைங்க ஐயா.
ஒரு நாள் நோய் குணமாக்கவும் முடியாது. நாம கத்துக்கிட்டே இருப்போம். அவன் கத்துறதுனால எந்த பலனும் வரப்போறது இல்லை. நாம கத்துறதுனால உலகம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவன் வந்து நோயை நோயை தீர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டே இருப்பான். நோயை தீர்க்க முடியாத பொழுது இப்ப இந்த க- அறிவியலே தேவையில்லையே. அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் இந்த அறிவியல் தேவை.
ஆமாங்க ஐயா.
அது வெளியில ஏற்படுகின்ற காயங்களுக்காக மட்டுமே, உள்ளே ஏற்படுகிற காயங்களுக்கு கிடையாது. உள்ளே ஏற்படுற காயங்களுக்கு வந்து நீங்க தூய்மை தான் பண்ணணும். தூய்மை பண்ணுவதற்கு நீங்க ஆஹ், வெங்கடேசனுடைய நூல்களை வாங்கி நிறைய படிக்கணும். படிச்சு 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 அது வரணும். படிச்சு படிச்சு செய்முறை செஞ்சு காட்டு, ஆசிரியர் செஞ்சு காட்டு, பாஸ் மார்க் வாங்கிட்டே இருக்க வேண்டியது. ஒரு வருஷம் செய்யணும். செஞ்சு பன்னிரெண்டு வருஷம் சொன்னபடி கேட்கணும். அப்பதான் வந்து அது மாறும். இல்லாட்டா ஆர்வத்துல வர்றாங்க இல்லையா, அது நல்லதுதான். ஆனால் அது எப்படி முறையாக செய்யணும், அவங்க இறங்கி வரணும். அது கொஞ்ச நாள் ஆகும்.
புரியுதுங்க ஐயா.
எல்லாரும் வாங்கி ப படிக்கிறாங்க. படிச்சு போட்டு திடீர்னு உள்ள வர்றாங்க.
ம்.
ஆமாங்க ஐயா.
வரட்டும், வரட்டும். வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே பார்க்கணும். அப்புறம் அவங்களே என்ன செய்யணும்னு கேட்கணும்.
ஆமாங்க.
எப்படியோ அரை குறைமே செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் விட்டுட்டு போயிடுவாங்களே, அப்புறம் தெரியாது இல்லையா? ஆ?
ஆமாங்க ஐயா. முழுசா தெரியாது தெரியாது. அதாவது நமக்கு வழி வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாதனால சரியா செ- செய்ய முடியாதுங்கய்யா. கன்டின்யூ பண்ண முடியாதுங்க ஐயா.
அப்படிதான். ஆ ஏன் கண்டினியூ பண்ணணும்? எதுக்காக கண்டினியூ பண்ணணும்? எப்படி கண்டினியூ பண்ணணும்? எப்படி தைரியமா இருக்கணும்? அதெல்லாம் புரிதல் வரைக்கும் எத்தனை சாதாரணமா. அதனால எல்லாம் விட்டுட்டு ஆ, இப்போ புத்தகத்தை படிச்சு பத்து நாள் செஞ்சேன், இருபது நாள் செஞ்சேன். அதெல்லாம் ஆர்வத்துல செய்யறது தான்.
ஆமாங்க ஐயா. அதான் சொன்னாருங்க ஐயா.
ஆ ஆர்வத்தில் சொல்றா இல்லையா, ஆர்வத்தில் செஞ்சேன்னு.
ம்.
அப்புறம் என்னன்னு கேட்டால் சாதாரண உணவு திங்கிறோம். அது உணவு குறைச்சிக்கிட்டாவே நோய் வ- உணவு குறைச்சிட்டாவே உடம்புக்கு வேலை இல்லை.
ஆமாங்க ஐயா.
அது கழிவுகள் குறைஞ்சு போகுது. கழிவுகள் குறைச்சிட்டாவே தட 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 நீங்க ந- நீர் பயிற்சி பாருங்க. அந்த அந்த நீர் பயிற்சி பண்ணங்காட்டே அந்த முன்னேற்றம் வந்திருக்குது. வெறுமனே உணவு குறைச்சிங்கன்னா மை கை கா- வெறும் கொஞ்சம் கொஞ்சமா தே- தண்ணியே குடிக்காம சோத்தை மட்டும் குறைச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த கழிவு வெளியே பக்கம் நின்று போயிரும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இதை பண்ணங்காட்டே அவன் தப்பிச்சிட்டான்.
ஆமாங்க ஐயா.
இல்லைன்னா போட்டு எரிஞ்சிடும் போட்டு.
போட்டு எரிஞ்சிரும். அதான் அதாங்க ஐயா. ஆள முடிச்சிரும்.
ஆஹ் ஆளை முடிச்சிரும் இல்லையா? நல்ல வேளை தண்ணி குடிச்சிட்டான்.
அதான் அதான் புரியுது.
நல்ல வேளை அவன் தண்ணி பயிற்சி பண்ணிட்டு அவன் பண்ணியிருக்கான்.
ஆமாங்க ஐயா.
இல்லைன்னா அவனை ஃபோன் ஊதிட்டு போயிரு, நீ என்ன பெரிய ஆளாண்டு போயிடும். விஷங்கிற சாதாரணமா? ஆ, பாம்பு விஷம்னு சாதாரணமான்னு கேட்குறேன்.
<laughs>
ராஜனா கடிச்சதுன்னா அவன் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள முடிஞ்சது கதை. ஆ, அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான், அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா.
சாதாரண விஷயம் இல்லை. அடே எங்கப்ப யானையவே கொண்டு போடுதுங்கிறானே.
ஓ! பாம்புங்க ஐயா அந்த விஷம். யானையுமே கொன்றும்.
ராஜநாகம் ராஜநா ராஜநாகம் ஆணை அப்படி சொல்றாங்க. நான் நான் நாம இப்ப சொல்றேன், ராஜநாகங்கிறது கடுமையான விஷயம் முடியாது இல்லை. அது இருக்குது பதிமூணு அடி பதினாலு அடி இருக்குது, அவ்வளவு பெருசு. ம்.
ஓ!
கொடூரமான கொடூரமான பாம்பு. எல்லா பாம்பையும் முழுங்கிரு. இந்த பாம்புக்கு நாகப்பாம்பு எல்லாத்தையும் போட்டு எரிஞ்சிரு முழுங்க. அது வேற, பரிணாமத்துல வேற. அதுக்கு தலையில மட்டும் தானே, படல மட்டும் தானே வச, உடம்பு அப்புறம் கறி தானே.
ஆமாங்க ஐயா.
அதனாலதான் உடம்பு பூரா ஒரு சாதாரண ஒரு மீன் மீன் மாதிரி தான் அதுவுமே. ஹம். அது ஊர்வன வகை சேர்ந்தது தானே, ஊர்வன வகை சேர்ந்தது. ஊர்வன நண்டு நத்தை. அதனாலதான் பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்க.
ஆமாங்க.
அது வந்து ஒரு ஒரு அது எல்லாமே விஷம். இப்ப உடம்பெங்கும் விஷம் இருக்கிறது வெறும் குறிப்பிட்ட இடத்துல. இது வந்து உணவே விஷம்ங்கிறப்ப அது அது வ- நாகப்பா நாகப்பாம்புக்கு பல்லில் இருந்தா என்ன, எந்தில் இருந்தா என்ன? அது வந்து இப்ப விஷம் வந்து உடனடியே சாகடிக்கிற விஷம். அதனால அது பண்ணிக்குது. அது உடம்புல தயாரிச்சுக்குது. அந்த விஷத்தை உடம்புல தயாரிச்சுக்குது.
ஆமாங்க ஐயா.
ஒவ்வொரு அதே மாதிரி நம்ம உடம்பும் தயாரிச்சுக்குது. நம்ம உடம்பும் தயாரிச்சு ஆளை கொல்லுது.
புரியுது, புரியுதுங்க ஐயா. உணவுல இருந்து தான் வந்தது.
அவ்வளவுதான். ஆஹ் உணவை விஷமா மாத்தி அது ஃபுட் பாய்சன் சொல்றீங்க இல்லையா? அவன் வந்து ஸ்னேக்கு பாம்பு ப- பாம்பு விஷம்னு சொல்றீங்க, நீங்க உணவு விஷம்னு சொல்றீங்க, ரெண்டும் ஒண்ணுதான். அது என்னன்னா ஆளை ஒரே மாதிரி முடிச்சே போடும். இது அப்படி இல்லை, பல்வேறு வகை நோய்களை உண்டாக்கி குழப்பி சாகடிக்கும். அதனால கடிச்ச உடனே ஆஹ், ஆறு நாள் ஒரு நாள் செத்து போயிடுறான் பண்றான்.
நோய்
அது உடனே த- பாம்பு கடிச்சு செத்து போயிட்டாங்கிறான். இந்த உணவு மெல்ல மெல்ல கடிச்சு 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 பல நோய்களை உண்டாக்கிடு. என்னது?
மெல்ல மெல்ல அது ப- பல நோய் உண்டாகும். நோய் உண்டாக்கி அதன் மூலம் நம்மள ம- மரணிக்க வைக்குது.
ஆஹ் அப்ப அது ரெண்டும் ஒண்ணுதான்.
அப்ப அதனாலதான் அதனாலதான் நாம சுத்தப்படுத்தணுங்கிறோம்.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
சுத்தப்படுத்துதல்ங்கிறது வே- தமிழர்கள் கண்டுபிடிச்சதுதான்.
சரிங்க.
அதுக்கு ஆதாரம் ஜெர்மனி டாக்டர் தான். அவர் நாட்டுல அவங்க அவங்க நாட்டு சித்தர் கிடையாது, ஒண்ணு கிடையாது.
புரியுது, புரியுதுங்க.
இவர் தான் முதல்ல தோன்றி முதல்ல அவர் தோன்றி இருக்காரு. இயற்கை அவரை தோன்றி அவர் அவரை சிந்திச்சு கேள்வி கேட்டங்காட்டி தான் அப்புறம் தான் இந்தியாவில நடக்கிற நிகழ்வுகளை பார்த்து தான் எழுதுறாரு. அதை கூட நேற்று கூட படிச்சிருந்தாங்க. அஹ் பக்தி மார்க்க பக்திமான்களை பார்த்து தான் எழுதுறாரு. பக்திமான்கள் நடந்து போறாங்க, அஹ் அவங்க எப்படி நடந்து போறாங்க, எப்படி அந்த காலத்துல நடந்து போயிருப்பாங்க, நடக்கிறப்ப அவனுக்கு சக்தி எங்கிருந்து வரும் பார்க்கும்பொழுது தான் ஓ இயற்கையாக சக்தி வருது அப்படின்னு அவங்க பார்த்திருக்காங்க.
ஓ!
அதனாலதான் அந்த நோயற்ற வாழ்வை பத்தி அவர் தெளிவா சொல்றாரு. ம். ரேஷனல். அப்போ வந்து அறிவு சார்ந்த நோன்புன்னு ஒன்று உருவாக்குறாரு. ரெண்டு நாள் மூணு நாள் பயிற்சி பண்றாரு. ரெண்டு நாள் ம- மூணு நாள் போடுங்க, அதுக்கப்புறம் விடுங்க, மூணு நாள் போடுங்க, விடுங்க, விட்டு விட்டு செய்யுங்கிறாரு. அந்த அந்த விட்டு விட்டு செய்கின்ற பொழுது நேரே மருந்தாக இருந்தாங்க. நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சோதிச்சு பார்க்க வேண்டும். அதுக்கு ஆதாரத்தை வந்து நிறைய வெங்கடேஷ் அதுக்கு அது போக எத்தனை ஆதாரம் அவர் காட்டிட்டாரு. அஹ் ஜெர்மன் டாக்டருடைய ஆதாரத்தை வந்து தொண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு எடுத்துட்டு மற்ற ஏராளமான ஆதாரங்களை கொண்டு வந்து போட்டு அஹ் அறிவியல் ஏன்னா மெய்ய இப்ப அறிவியலுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் மெய்யறிவியல் அறிவியல். ஆனா அஹ் அறிவியலுக்கு காட்டுகின்ற பொழுது ஆமா இது வளர்ந்து வ- அறிவியல் வளர்ந்தால் மெய்யறிவியல் அவ்வளவுதான்.
அதான், அதாங்க.
ரெண்டுக்கும் இடைவே ரெண்டுக்கும் இடைவெளி இருந்துகிட்டே இருக்கும். முழுமையாக அறிவியல்ங்கிறது அரு அ- அ- அது அறிவியலும் அஹ், வளர்ந்துட்டு தான் இருக்கும். அஹ், மெய் அறிவியலும் தன் கருத்து சொல்லிட்டு தான் இருக்கும். இந்த மெய் அறிவியல் அறிவியல் ரெண்டும் ஒரே பக்கம் சேர்றதுல இந்த விஷயம். அப்ப அதை தானே முக்கியம். நீங்க பணம் வந்து முக்கியமான்னு கேட்டா ஆரோக்கியம் முக்கியமா பணம் முக்கியமானா ஆரோக்கியம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பணம் தான் முக்கியங்கிற மாதிரி போயாச்சு. அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படிதாங்க ஐயா இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு காலகட்டம் அப்படிதாங்க ஐயா இருக்கு.
ஆமா, அது அப்படித்தான் இருக்கு. பணம் இல்லைன்னா ஐயோங்கிறானே. ஆனா அவன் ஏன்னா ஏன்னா அவனுக்கு சொந்தமா இடங்க இல்லாதனால இந்த பயம். சொந்தமா இடம் வீடு இதெல்லாம் இல்லாதனால இந்த பயம்.
அதான், அதான் புரியுதுங்க ஐயா.
சொந்த வீடு இருந்து இப்ப சொந்த வீடு சொந்த நிலமா இருந்ததுன்னா அவன் குடில் போட்டு இருந்துக்குவான்லங்க.
ஆமாங்க ஐயா. நிச்சயமாங்க ஐயா.
இல்லைன்னா வாடகை அது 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 பிரச்சனை. வாடகைன்னா ஒரு ஐயாயிரம் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் வாடகை வேணும். வாடகைக்கே ஐயாயிரம் வேணும்.
ஆமாங்க ஐயா.
இவன் ஐயாயிரத்துக்கு போகணும் வரணும். இவன் சம்பாதிக்கிறது ஐயாயிரம், வாடகைக்கு எப்படி கொடுப்பான்? அந்த மாதிரிலாம் இருக்கு.
புரியுது, புரியுதுங்க.
அதனால பயப்படுறாங்க பயப்படுறாங்க பாவம்.
சரி.
அதனால அந்த அஹ் இனப்பெருக்கம் நடக்க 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 இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். எத்தனை நாளைக்கு நீங்க கட்டடம் கட்டிக்கிட்டே இருப்பீங்க? என்ன நடந்துட்டே இருக்கு? ம் பணம் சம்பாதிக்க போறீங்க, போற இடத்துல என்னென்ன நடக்குது? சென்னை போறாங்க, அ- நகரத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கிறாங்களே. நகரத்துக்கு போக போக அங்க கட்டும் நகரத்துக்கு போக போக செலவுகள் அதிகமா இருக்கு. அங்க தங்குறது தங்குறது இப்ப செலவு இவன் சம்பாதிக்கிறத விட செலவு கரெக்டா உட்காந்துட்டே இருக்கு, போட்டு எரிஞ்சிட்டே இருக்கு. வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் அந்த நகரத்தினுடைய வாழ்க்கை த- நகரத்தினுடைய செலவுகள் அதிகமாயிட்டே போ- அவன் ஏத்திட்டே போயிடுவான்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
நம்ம நம்ம அவங்களுக்கு <unintelligible> எவ்வளோ வில போகுதுங்க.
இப்படித்தான் எல்லாரும் ம-
இப்ப ஒண்ணும் இல்ல இன்னைக்கு எங்க ஊர்ல பாருங்க கா- காட்டுல சொரக்கா அறுத்தோங்கய்யா.
ம்.
ஒரு சொரக்காய் என்னா மூன்று ரூபாய்க்கு வாங்குறாங்கய்யா மார்க்கெட்ல.
ம். அவன் பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க.
விலைக்கு வாங்குறாங்க. அப்ப விவசாயி
நானே பத்து ரூபாய்க்கு நானே பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். நேற்று போய் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வீட்டில் கொடு நண்பர்களுக்கு கொடுத்தேன். பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். பத்து ரூபா.
இல்லைங்கய்யா. மூணு பேர் அறுத்த கூலி ஒரு ஆளுக்கு அம்பது ரூபா நூத்தம்பது ரூபா கூலி ஆச்சுங்கய்யா. அந்த கூலிக்கு கூட ஆகல அந்த காய் வித்த காய்.
ஆ.
மூணு பேர் கணக்கு போட்டா, ஒரு ஆளுக்கு அம்பது ரூபா மூணு பேருக்கு நூத்தம்பது ரூபா கூலி ஆச்சு. அம்பது ரூபா அது ஒரு ஒரு ஆள் மூணு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வேலை செஞ்சோம் மூணு பேரு.
ம்.
ஒரு அம்பது ரூபா கூலி போட்டா கூட, அந்த கூலிக்கு கூட அந்த காய் வித்த காய் ஆகல. அப்புறம் அதுக்கு மேல அந்த காட்டு விவசாயத்துக்கு என்ன வாடகை?
ம்.
தண்ணி பாய்ச்சறதுக்கு என்ன கூலி? அந்த விதை வாங்கி ஊன்றதுக்கு என்ன கூலி? காட்டுக்கு அந்த உழுததுக்கு என்ன கூலி?
ம்.
இருக்குங்கய்யா நிலவரம்.
ம்.
டவுன் அதே இங்க நம்ம இங்க விக்கிது. அதாவது டவுன்ல பார்த்தா அதே பொருள அங்க வாங்கி விக்கிறவங்களுக்கு அந்த காய் என்னன்னா ஒரு கிலோ பெங்களூர்லயும், சென்னையிலயும் ஒரு கிலோ நாப்பது ரூபாய்க்கு விக்குதுன்றாங்க ஐயா. பெங்களூர்ல ஒரு கிலோ நாப்பது ரூபாய்ங்களாம் ஐயா ஒரு கிலோ காய் பெங்களூர்ல.
ம். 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 ம்.
சொல்றாங்க.
அதுக்காக நீங்க அங்க போக முடியுமா?
சொந்தக்காரங்க. முடியாதுங்கய்யா.
ஆ, அதான் விஷயம். அப்ப நீங்க பண்ற வியாபாரம் நீங்க பண்றது வந்து இயற்கைக்கு முரணானது.
புரியுதுங்கய்யா.
இயற்கைக்கு முரணானது. ஏன் அதை செய்ய இயற்கைக்கு முரணானது. இயற்கை உங்களுக்கு அந்த கூலி கொடுத்துருச்சு இல்லையா? இயற்கையினுடைய வேலை என்ன? இதுதான்.
சரியா செய்யாதனால நமக்கு அது அதுலருந்து நமக்கு வில- விலகி போ சொல்லுது.
அவ்வளவுதான். நீ அது அவ்வளவுதான். நீ என்ன பண்ணாலும் இவ்வளவுதான். நீ அதுல இருந்து நீ நீ- இது இது இயற்கை தருகின்ற பாடம்.
புரியுதுங்கய்யா.
அதுக்கு அவ்வளவுதான் மதிப்பு. அதுக்கு
அவ்வளோதான் மதிப்பு.
ஆமா, நீ யாரு செய்யற?
புரியுதுங்கய்யா.
உன்னை யாரும் கேட்டாங்களா? அவனை கேட்டாங்களா யாராவது?
தேவையில்லாத விஷயத்த ஏன்டா தயார் பண்றேன்னு எனக்கு கேள்வி கேட்குதுங்கய்யா. புரியுது.
அவங்க அவங்க கேட்டாங்களா? அவன் அந்த அந்த தேவையில்லாம உற்பத்தி பண்ணீங்கன்னா அப்படித்தான் இருக்கும்.
ஓ! புரியுது, புரியுதுங்கய்யா.
அவன் வந்து ஒண்ணு கேட்டான், ஒப்பந்தம் போட்டானா, கேட்டானா? எதுவுமே இல்லையே. அவன் கேட்காம நீ விளை விளைவிக்கிற கொண்டு போய் கொடுத்தோம்னா நீயே அவனை ஏன் கொண்டு வர சொன்னா அப்படின்னு கேட்பான். அப்ப அவன் அப்படிதான் இருக்கும். நேரடியா இப்ப பெங்களூர்காரன் ஒருத்தர் கேட்டான்னு ஏதோ ஒரு நீங்க சொல்றீங்க, பெங்களூர்காரன் ஒருத்தர் கேட்கறான், இந்த மாதிரி நான் கிலோ முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன், இருபது ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன், பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொன்னா அவங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டு நீங்க பயிர் பண்ணீங்கன்னா அது போகும். நீங்க எந்த கேள்வியுமே இல்லாம நீங்களா விளைவிச்சு நீங்க அங்க கொண்டு வித்தீங்கன்னா அவன் எட்டனா இன்னைக்கு சரி நாலஞ்சு பேர் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கும் போகாது.
ஆமாங்க.
நாலஞ்சு பேர் நீங்க ஒருத்தர் போனங்காட்டி அந்த மூணு ரூபாய்க்கு போகுது. இதே பத்து பேர் அங்க வந்துட்டாங்கன்னா வாங்கவே மாட்டான், அப்படியே கிடக்கும்.
ஆமாங்க ஐயா.
எப்படி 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 எல்லாரும் வாங்குவாங்கன்னு கேட்க, ஒரு ஒரு இடத்துல ஒரு கிலோ தான் தேவைன்னா, ஒரு இடத்துல ஒரு கிலோ தான் தேவைன்னா நூறு கிலோ வந்தா என்ன பண்ணுவான்? வாங்க மாட்டான்.
ஆமாங்க ஐயா.
என்ன வியாபாரிக்கு நட்டமாகும், நான் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுன்னு கேட்பான். அவனா திங்க முடியும்.
ஆமாங்க ஐயா.
அப்ப அப்ப என்னன்னா தேவை அறிந்துதான் நீங்க, வள்ளுவரே சொல்றாரு, தேவை அறிந்துதான் நீங்க செய்யணும்.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
நீங்க தேவையே அறியாம உங்களுக்கு கேட்டாங்களா யாராவது?
கிடையாதுங்கய்யா.
இப்ப நாம தி- நீர் மருத்துவத்தை வந்து தேவை இருக்கிறவன் தான் வர முடியும், எல்லாரும் வர முடியும். நான் என்ன பண்றேன், வியாபாரம் பண்றேன். இந்த இந்த நீர் மருத்துவனுக்கு நான் வியாபாரம் பண்றேன். நான் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்ற செலவுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு வரவுக்கும் செலவுக்கும் எனக்கு தாக்கு பிடிக்கிற வரைக்கும் நான் செஞ்சுட்டே இருப்பேன். அப்ப யாராவது வரும்போது சரியாயிக்கும். அந்த தேவை இருக்கிறவன் அந்த தேவை இருக்கிறவன் தான் வர முடியும். தேவை இருக்கிறவன் கொடுப்பான்.
புரியுதுங்க ஐயா.
உடனே நீர் மருத்துவத்தை போட்ட நீ வந்துருவான்னு வரமாட்டான்.
புரியுதுங்க ஐயா.
அப்ப அதுல தாக்கு பிடிக்கணும். என்னது?
தாக்கு புடிக்கும்.
அப்ப போட்டி இல்லாத தொழிலே. இப்ப எனக்கு வந்து போட்டியே கிடையாது இந்த நீர் மருத்துவத்துல. வெங்கடேசனே சொல்லிட்டாரு, போட்டிங்கிறது இதுக்கு வரவே வராது.
புரியுதுங்க ஐயா.
ம். இது யா- யா- ஒரு லட்சம் பேர் வந்தாலும் என்னோட போட்டி போட முடியாது. அவன் எனக்கு கீழே தான் இருப்பானே தவிர எனக்கு மேல வர முடியாது.
புரியுதுங்க ஐயா.
கேட்டா நான் சொல்லிடுவேன், என்னுடைய அனுபவம் வேறன்றுவான். என்னுடைய அனுபவம் வந்து இன்னும் மலிவாக்குவேன். என்னுடைய ம- ஆஹ் மலிவாக்கு. ஏன்னா போட்டியே வரா இயற்கையில வந்து இதுல போட்டியே இல்லை. அவன் அவன் அறிவுக்கு அந்த மாதிரி அவன் நடந்துக்குவான். இதுல போட்டி வர முடியாது. இதுல அவன் அவன் அந்த பணிவா போயிட்டே இருப்பான். ஒன்னும் சொல்லிக் கொடுக்காம போயிடுவான். சொல்லிக் கொடுத்தா ஒழுங்கா சொல்லிக் கொடு. நான் இங்க பிடிச்சி காய்ச்சி விடல, ஏன்டா ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கல கேட்பேன்ல இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதனால அதெல்லாம் நடக்கும், பார்ப்போம்.
சரி.
அப்புறம் நோயற்ற வாழ்வு வளம். மறுபடியும் நம்ம சாயங்காலம் நாலு மணிக்கு பேசலாம், சரிங்களா?
நன்றி. நன்றி, நன்றிங்க.
அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க.
நன்றிங்க.